அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். என் பெயர் வாசுதேவ். நான் ரமண வித்யாலயா பள்ளியில் நான்காம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். நான் நான் உழவு தொழில் வருங்காலத்தில் எவ்வளவு அவசியம் என கூறப்போகிறேன். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என திருவள்ளுவரின் கூற்றுப்படி ஒருவர் உழவு செய்து தற்சார்புடன் வாழ வாழ இயலும். மற்றவர்கள் கையேந்தி பின் செல்வார்கள். ஒரு ஒவ்வொரு கைப்பிடி உணவு உண்பதற்கு ஒரு விவசாயியின் கடின உழைப்பு இருக்கிறது. அதனால்தான் இந்த இந்த உலகத்தில் உள்ள தொழில்களை விட விவசாயம் முக்கியமாக கருதப்படுகிறது. நமது முதுகெலும்பு விவசாயம். விவசாயம் இந்தியாவில் மூன்று புள்ளி ஐந்து மூன்று புள்ளி ஐந்து லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்கள் உள்ளன. இது இந்தியாவின் முப்பது சதவீதம் பொருளாதாரமாக இருக்கும். எல்லாம் துறந்த துறவிகள் கூட விவசாயியின் தயவின்றி வாழ்வது அரிது. இக்காலம் மட்டுமின்றி வருங்காலங்களிலும் உழவும் விவசாயமும் அறி விவசாயமும் முக்கியம் என என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.